நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா பேச்சிப்பாறை டேமுக்கு தாங்க போகிறோம். பேச்சிப்பாறை டேம் நம்ம இப்போ போகிற இடத்துல ரொம்ப அட்வென்ச்சர் காடாகவே இருந்தது. இந்த பேச்சிப்பாறை டேமுக்கு போகிற வழியில் அதிலே பார்த்திங்கன்னா நல்லா குகை மாதிரி மிக அழகாக அந்த மரம் செடிகள், அதாவது ரப்பர் தோட்டங்கள்லாம் அமைஞ்சிருந்தது. இந்த ரோடு பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு குட்டியாக ஒரு ரோடு போட்டிருக்காங்க. அந்த ரோடு கொஞ்சம் பாழடைஞ்சு போய் தான் இருந்தது. இந்த ரோட்டில் தான் நாம் இப்போ பேச்சிப்பாறை டேமுக்கு ஒரு குறுக்கு வழியில் நாம் போய்கிட்டு இருக்கோம். இந்த காட்டுக்குள்ளே நாம் போயிட்டுருக்கும்போது ஆங்காங்கே சின்ன சின்ன வீடுகள் இருந்தது. இந்த வீட்டில் யார் இருப்பாங்கன்னா இந்த ரப்பர் தோட்டத்தை பராமரிக்கக்கூடிய சில நபர்கள் இங்கே வாழ்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட ஒரு சில வார்த்தைகளை பேச்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க நல்லா அன்பாக பண்பாக பாசமாக கிராமத்து பாணியில் எந்த ஒரு கள்ளங்கவடமும் இல்லாமல் ஒரு ஃப்ரீயான ஒரு மைண்டோடு அவங்க நம்மக்கிட்ட பேச்சு கொடுக்குறாங்க. நகர வாழ்க்கையினுடைய வாசனை அவங்கக்கிட்ட துளி கூட இல்லை அப்படிங்கிறது அவங்கக்கிட்ட பேச்சு கொடுக்கும்போதும் அவங்களுடைய வாழ்க்கை முறைகளை பார்க்கும்போது நல்லாவே தெரியுதுங்க. அவங்களுடைய வாழ்க்கை வரம்பு முறைகளையும் அவங்களுடைய வாழ்க்கையையும் அவங்களுடைய சில நடைமுறைகளையும் பார்க்கும்போது அவங்களுடைய வீட்டையும் நம்ம பார்க்கும்போது அவங்களுக்கு நம்ம கையிலேருந்து எதையாவது இருந்தால் கொடுத்துட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி தாங்க நமக்கு தோணுது. எங்களுக்கு இந்த மாதிரிலாம் அமையும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் நாங்கள் அடுத்த ட்ரிப்பு இந்த மாதிரி போகும்போது கட்டாயமாக நாங்கள் காரில் இது எதையாவது ஒன்று வாங்கிட்டு போகணும் அப்படின்னு நாங்கள் நினச்சிருக்கோம். அவங்களுடைய வாழ்க்கை முறை ரொம்ப கஷ்டமான வாழ்க்கை முறை தான். இது நமக்கு அப்படி தோணுது, ஆனால் அவங்களுக்கு ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக இருக்கிறதா அவங்க சொல்கிறாங்க. ஏனாலும் நாங்கள் எங்கள் கையில் எதுவும் எடுத்துகிட்டு போகலை. இது நெக்ஸ்ட் டைம் போகும்போது கட்டாயமாக நாங்கள் எடுத்துகிட்டு போகலான்னு நினச்சிருக்கோம். நிறையா பொருட்களும் அவங்களுக்கு கொடுக்கணும்னு முடிவு எடுத்திருக்கோம். அங்கே போகும்போது போகிற வழியில் ஒரு சில ஆட்களும் நடந்தும் போகிறாங்க. நாம் அந்த நடந்து போகிறவங்களையும் நாம் சந்தித்தோம். ஆனால் பார்த்திங்கன்னா நிறையா பேர் நம்மகிட்ட பேசுகிறதுக்கு கொஞ்சம் பயப்படுறாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா காடாக இருக்கிறதுனால பயப்படுறாங்க. இப்போ நாம் வந்து அந்த காட்டுக்குள்ளேருந்து வெளியே வந்தாச்சு. அது ஒரு சின்ன ஊர், கிட்டத்தட்ட ஒரு பத்து ஐம்பது வீடுகள் இருந்த ஒரு இடத்துல நமக்கு பசி எடுத்துருச்சு. அப்போ இனிமேல் நாம் பசியை போக்குறதுக்கு ஒரு ஹோட்டல் தேடணும். அதுக்கு தான் நம்ம ஹோட்டலுக்கு வந்துட்டோமே. அப்புறம் எங்கேருந்து நம்ம ஹோட்டலை தேட கரெக்டாக நாம் எட்டி பார்த்தாலும் அப்படின்னா பக்கத்துலேயே ஹோட்டலு. அந்த ஹோட்டலை திறந்து பார்த்தா சாப்பாடை பாருங்கள், எப்பா எவ்வளோ பெரிய சாப்பாடுங்க. இந்த சாப்பாடெல்லாம் நம்ம சாப்பிட்றோம் கட்டாயமாக ஜீரணமாயிருமா? ஆமாங்க, நம்ம பல கிலோமீட்டர் நடந்து போக வேண்டிய சூழலும் இருக்குது. அதுக்காக இந்த மாதிரி சாப்பாடும் நமக்கு சீக்கிரம் ஜீரணம் ஆகாமல் இருக்கிறதுக்கு, நம்ம பசியை போக்குறதுக்கு இந்த சாப்பாடு ஒரு வழிவகையாக அமையுங்கிறது என்னுடைய கருத்தாக இருக்குது. இந்த கிராமங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான சாப்பாடு தான் சாப்பிடுவாங்களாம். இந்த மக் அந்த ஹோட்டலுக்காரரும் சொன்னார், சின்ன பொடி அரிசி போட்டோம்னா யாரும் சாப்பிட்றது கிடையாது, உமி மாதிரி இருக்கும், நல்லாவே இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களாம். இந்த சாப்பாடு தான் ரொம்ப விருப்பமாக விரும்பி சாப்பிடுவாங்களாம். வேறு வழி இல்லை, நாமளும் இப்போ பசியை போக்குறதுக்கு அந்த சாப்பாடு தானே சாப்பிட்டு ஆகணும். சரிங்க, இப்போ நாம் சாப்பிட்டு முடித்தாச்சு. சாப்பிட்டு முடித்த பிறகு இப்போ நாம் வந்திருக்க இடம் பேச்சிப்பாறை டேமுக்கே வந்துட்டோம். பார்த்திங்கன்னா இந்த பேச்சிப்பாறை டேம் அப்படின்னாலே மூன்று பக்கம் மலைகளால் சூழப்பட்ட ஒரு இடம் தான் இந்த பேச்சிப்பாறை டேமு. அதில் ஒரு பாகத்தில் ரெண்டு மலைக்கும் நடுவில் இந்த கட்டிடங்களை அமைச்சு பேச்சிப்பாறை டேமை கட்டி முடிச்சிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பேச்சிப்பாறை டேம் ஃபுல்லாக நமக்கு உள்ள தண்ணி நிரம்பி இருக்குது. பயங்கரமாக ஃபுல்லாக ரொம்பி தான் இருக்குது தண்ணி. அப்பப்போ விவசாயத்துக்கு திறந்து விட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுவும் போக திறந்து விட்டு போக மீதி தண்ணியை லாக் பண்ணி வச்சுருக்காங்க. சரிங்க, இது எப்போ தான் திறந்துவாங்க? திடீர்னு மழை வந்துச்சுன்னா என்ன பண்ணும்? பட்டுன்னு ரொம்பிருமே, அப்புறம் நீங்கள் குளம்லாம் உடஞ்சி போயிருமே, நீங்கள் வேகமாக திறந்து விட்டீங்கன்னா ஊர் மக்கள் இருக்கக்கூடிய இடத்துலலாம் தண்ணி ரொம்பி ஊர் மக்கள் வீடுகள்லாம் இடிஞ்சு அவங்கெல்லாம் வெள்ளத்தில் நிரம்பிடுவாங்களே அப்படி கேட் கேட்டு அவங்கள்ட்ட நாம் ஒரு சில வார்த்தைகளை கேட்டோம் அப்படின்னா அதுக்கு அவங்க சொல்கிற பதில் என்னென்னா, இந்த தண்ணி வந்து பாசனத்துக்காக வைக்கப்பட்ட தண்ணி இது. அது மட்டும் இல்லைங்க, குடிநீருக்கும் இந்த தண்ணி தான் பயன்படுத்துகிறோம். நாம் இதை வந்து சேமித்து வைக்கிறதுக்காக இந்த டேமை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த டேமில் தண்ணி திடீர்னு மழை வந்து அந்த அந்த டேமுக்கு எவ்வளோ தண்ணி வருதோ அவ்வளோ தண்ணியை இவங்க திறந்து விட்டுறதா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவ்வளோக்கு அவ்வளோ அதிகமாக தண்ணியை திறந்து விடுவாங்களாம். அந்த தண்ணி எவ்வளோ எவ்வளோ வருதோ அதுக்கு எத்தனை ச மில்லிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு, எவ்வளோ தண்ணி இந்த டேமுக்கு வருது அப்படிங்கிறத கணக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி இங்கே கண்மாய கண்மாயை திறந்து விட்ருவாங்களாம். அது போக அதையும் மீறி தண்ணி வந்துச்சுன்னா ஓவர் ஃப்ளோ ஆகி வெளியே போய்கிட்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்கிறாங்க.
அப்போ இந்த அரசாங்கம் வந்து கரையோரம் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே மேடான பகுதிக்கு செல்லுங்க அப்படின்னு நமக்கு எச்சரிக்கையும் விடுவிப்பாங்க. இந்த மாதிரி சூழலில் தான் நாம் கரையோர பகுதியில் போயிட்டு நாம் நம்மளுடைய பாதுகாப்புக்காக மேடான பகுதிக்கு செல்லணும். நம்மளுடைய உடைமைகளும் பொருட்களையும் நாம் மேடான பகுதிக்கு எடுத்துகிட்டு போய் சேஃப்டியாக எடுத்துக்கிட்டு நாமளோட வாழ்க்கையை தொடங்கணும் என்பதில் தான் இந்த அரசாங்கத்தினுடைய எச்சரிக்கை. அடிக்கடி நமக்கு மழை வரும்போது அரசாங்கம் வலியுறுத்துறதும் இந்த மெசேஜ் தான்.
இப்போ நாம் வந்து சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த பேச்சிப்பாறை டேமில். இதுதான் வந்து கண்மாய். இந்த கண்மாய் வழியாக தண்ணியை திறந்து விடுவாங்களாம். இப்போ நாம் வந்து அந்த இடத்தெல்லாம் பார்த்தாச்சு, உள்ளுக்குள்ளெல்லாம் சில விஷயங்கள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லைங்க, கல்வெட்டுலேயும் நிறைய விஷயங்கள் போட்டிருந்தாங்க, அதையும் நம்ம பார்த்து படிச்சுக்கிட்டோம். சில விஷ இந்த பேச்சிப்பாறை டேம் எப்போ கட்டப்பட்டது, அவங்க வந்து எதனால் கட்டினாங்கங்கிற டீட்டெயில்ஸ் கூட கொடுத்துருக்காங்க. எப்போ இதை வந்து இப்போ வந்து சமீபத்தில் வந்து இதை ஒரு கல் தூண்லாம் வச்சு அவங்க நினைவிடமாக மாற்றி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் வந்து இதை இந்த டேமுக்கான சில விஷயங்கள்லாம் நல்ல நல்ல விஷயங்கள்லாம் பண்ணி வச்சுருக்கிறதா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இதுக்கு சுற்றில தோட்டங்கள், இந்த பொதுமக்கள் வந்து போகிறதுக்கு சில இடங்கள், இந்த படிகள், இதெல்லாம் வந்து நல்லா அமைச்சு இதை கொஞ்சம் பராமரிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் சில விஷயங்களை பராமரிக்காமல் கிடக்கலாம், அதை நினச்சியா சரி. இருந்தாலும் இந்த அளவுக்கு பூ செடிலாம் வச்சு கொஞ்சம் தண்ணியோடு இருக்குது, இதுக்கு தண்ணி விட்டு இதெல்லாம் பாதுகாப்பாக வச்சுருக்காங்கன்னா கொஞ்சம் ஆச்சரியப்படக்கூடிய விஷயந்தான் அது நம்மளுடைய கவர்மெண்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா பேச்சிப்பாறை டேமில் இருக்கக்கூடிய சில அது எவ்வளோ உயரம் இருக்குது பாருங்களேன். இது வந்து நம்ம ரொம்ப தூரத்துலேருந்து இந்த வீடியோ நம்ம பண்ணுறோம்.
அது மேலே எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்கள். இது வந்து கண்மாயிலேருந்து கொஞ்சம் தண்ணியை திறந்து விட்டுருக்காங்க பாருங்கள். எவ்வளோ தூரத்துக்கு தண்ணி திறந்து இது ஒரு ஒரு வாய்க்கால் சொல்லுவாங்க. இப்போ
விவசாய பாசனத்திற்கும் குடிநீருக்கும் இந்த தண்ணியை அப்பப்போ திறந்து விடுவாங்க. இது வருஷம் பூரா இது ரொட்டீனாக நடந்துக்கிட்டே இருக்கும். இங்கே மழை வரும்போது தண்ணியை சேமித்து வச்சுக்கிறதுக்கும் இந்த அணை பயன்படுத்தப்படுகிறது. இது போன்ற அணைகளை நாம் சுற்றி பார்க்கும்போதும் நம்மளுடைய முன்னோர்களுடைய வளர்ச்சியை நாம் சிந்திக்கும் போதும் நமக்கு பிரமிப்பாகவே இருக்குது.
இந்த வழி தாங்க இந்த பேச்சிப்பாறை டேமுக்கு மேலே போகக்கூடிய முகத்துவார வழி இது. மேலே வந்தோம்னா இந்த மாதிரி அழகழகாக தோட்டங்கள்லாம் வச்சுருக்காங்க. பூச்செடிகள்லாம் வச்சு நல்லா நிறையா வழிமுறைகள்லாம் பயன்படுத்தி வச்சுருக்காங்க. இந்த செடிகள்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதை மட்டும் இல்லை, இங்கே பார்த்தீங்கன்னா தாமரை தொட்டி, இந்த இதில் தாமரை செடியெலாம் போட்டு வச்சுருக்காங்க. இதில் இப்போ தாமரை பூ அல்லிப்பூ எதுவுமே முளைக்கலை, ஆனால் அதில் விதையை பாய்ச்சி விட்டுருக்காங்க. இதான் பேச்சிப்பாறை அணையினுடைய முகத்துவாரம். இது மிகப்பெரிய அளவில் ரொம்ப நீளமாக கட்டப்பட்டிருக்கு. மிக உயரமான ஒரு கட்டிடம் இது. இந்த கட்டிடத்துக்கு பக்கத்தில் நாம் இப்போது சுற்றி பார்க்க போகிறோம். இது இந்த தண்ணியே பயன்படுத்தி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பூச்செடிகள்லாம் வச்சு அழகழகாக அந்த இந்த டேமை பயன்படுத்தியிருக்காங்க. உங்களுடைய குழந்தைகளோடு நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு போங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கும் முன்னோர்களுடைய திறமைகளை தெரியப்படுத்துங்க. உங்கள் குழந்தைகளுக்கும் இது போன்ற முன்னோர்களுடைய திறமைகளை தெரியப்படுத்தி அவங்களுடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் இன்னும் மேன்மைப்படுத்தி அவர்களுக்கு நல்ல ஒரு வழி வாய்ப்பையும் அவங்களுடைய வருங்காலத்தில் அவங்களுடைய எண்ணங்களையும் சிந்தனைகளை தூண்டும் வகையில் இது போன்ற டேபுகளை சுற்றி காமிச்சு அவங்களுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட்டோடு காண்பித்து அவங்களையும் ஒரு ஃப்ரீயாக ஒரு நாலு இடத்துக்கு நல்ல ஒரு செய்தியை சேகரித்த மாதிரியான ஃபீலிங்கோடு அவங்கள என்ஜாய்மெண்ட்டும் பண்ணி நீங்கள் அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை தெரியப்படுத்துங்க.
பார்ப்பதற்கு மிக அழகாக இந்த டேம் அமைச்சிருக்காங்க. யாருமே இதில் குளிக்கிறதுக்கு இங்கே அனுமதி கிடையாது. சும்மா பச்சை பசேன்னு இருக்கக்கூடிய இந்த இடம் ரொம்ப அழகாக இருக்கும். சில வெயில் காலங்களில் சம்மர் டைம்லலாம் பார்த்திங்கன்னா நிறையா புல் செடிகள்லாம் காஞ்சி போய் இருக்கிறதுனால கொஞ்சம் வறண்டு போயிருக்கும். மழை காலங்களில் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எல்லோரும் குடும்பத்தோடு நாம் அந்த பிள்ளைகளோட ஒரு நாள் ஃபுல்லாக இங்கே வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகிறதுக்கு ஒரு அழகான ஒரு டேம்னு சொல்லலாம். இங்கே நிறைய நீர்களை தேக்கி வச்சு மழை காலங்களில் வெயில் காலங்களில் இதை சப்ளை பண்ணுவாங்க. மக்களுக்கு குடிநீராகவும் விவசாயத்திற்கும் இந்த நீர் பயன்படுத்துவாங்க.
மிக பிரம்மாண்டமான ஒரு அணைன்னு தான் நான் சொல்லுவேன். மிக உயரமாக இருக்கக்கூடிய ஒரு அணை இது. இதோடைய காடு அட்வென்ச்சர்லாம் பிடிச்சவங்களுக்கு ரொம்பவே இந்த அணைகள் ரொம்பவே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். காடு அட்வென்ச்சர் பார்க்குறவங்களுக்கு இந்த
இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அது மட்டும் இல்லைங்க, இங்கே அழகாக அழகாக பூந்தோட்டங்களும் இங்கே வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதெல்லாம் தளர விட்டுருக்காங்க. இன்னும் கா போக போக நல்ல காலகட்டங்களில் நல்லா அழகாக இந்த செடிகள்லாம் வச்சு நல்லா ஒரு பக்குவமாக வச்சுருப்பாங்க. தோட்டங்கள், செடிகள் எல்லாமே வச்சு பக்குவமாக அழகுபடுத்திக்கிட்டு வராங்க. செடிகள், தோட்டங்கள் எல்லாமே வச்சு மக்களுடைய கவனத்தை ஈர்க்கிறாங்க. மதுகு பக்கத்தில் இது நிறையா இருக்குது. இந்த பக்கத்துக்கு போனீங்கன்னா இந்த மாதிரி அழகாக இந்த இந்த கார்டனெல்லாம் நீங்கள் பார்த்து ரசிக்கலாம். உங்கள் குழந்தை குட்டிகளோட ஒன் டே ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணலாம் இந்த இடத்துல. ஒவ்வொரு இடங்களும் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகழகாக இருக்குது. இதெல்லாம் வந்து தண்ணி வ வேகமாக வந்து அந்த ஓவர் ஃப்ளோ ஆகி வெளியே வர்ற நேரத்தில் எடுக்கப்பட்ட படம் இது. இந்த பார்க்கெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகழகாக இருக்குது. அதெல்லாம் வெட்டி பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த அரசியல்வாதி வரும்போது அந்த இடத்தெல்லாம் ரொம்ப அழகாக வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க போயிட்டாங்கன்னா அவ்வளவுதான். இங்கே பார்த்தீங்கன்னா பஸ்ஸெல்லாம் வந்து போகுது நிறையா. இந்த இடத்துக்கு பஸ்ஸு வந்துட்டு போகுது. நம்ம வந்து நம்மளுடைய ஓன் வெஹிக்கிளில் இங்கே வந்துட்டோம். வந்துட்டு இப்போ நாம் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டோம். சில விஷயங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால் இப்போ கிளம்புறோம். அடுத்தால சிற்றாறுக்கு போகலான்னு போகுது வண்டி. இப்போ வந்து இது பக்கத்துலேயே கிட்டத்தட்ட ஒரு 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 இருபது கிலோமீட்டர் இருக்கலாம், பத்து கிலோமீட்டர் இருக்கலாம்னு நினைக்கிறேன். நம்ம இப்போ சிற்றாறு டேமுக்கு போகலாம். அங்கேயும் இதே மாதிரி நல்லா நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் சிற்றாறு டேம்னு நம்ம வந்து ரொம்ப தூரம் உள்ளெல்லாம் போக முடியாது. அவங்க கேட்லாம் போட்டு அடைச்சி வச்சுருப்பாங்க. அதனால் சிற்றாறு டேமுக்கு நுழைவாயிலில் பார்க்கலாம். அதனால் இப்போ நம்ம கிளம்பிட்டோம்.
இது போன்ற இன்ஃபர்மேஷனுக்கு சன்கோல் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற வேறு ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லை, நீங்களும் உங்களுடைய குழந்தைகளோட பசங்களோட நீங்களும் இந்த மாதிரியான இடத்துக்கு ட்ராவல் வந்துட்டு போங்க. முடிஞ்சால் சொந்தமான ஒரு வெஹிக்கிளில் வந்துட்டு போனீங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நிறைய இடங்களை சுற்றி பார்க்க. வெஹிக்கிள் இல்லைன்னா நீங்கள் வெஹிக்கிள் வாங்குறதுக்கு தயாராகுங்க. அப்படியே இல்லைன்னா உங்களுடைய உழைப்பின் வேகத்தை அதிகப்படுத்துங்க. நீங்களும் இது போன்ற நல்ல ஒரு வெஹிக்கிளை வாங்கிட்டு வாழ்க்கையை என்ஜாய்மெண்ட்டாக பயன்படுத்துங்க.
மீண்டும் இது போன்று வேறு ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.